வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞரனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் பேசுகிற இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் கலைஞரனுடைய வரலாற்று சாதனைகளை நாம் பேசி வருகிறோம். முக்கியமாக அவர் எப்படி சமூக நீதி சார்ந்தும் தமிழ் உணர்வு சார்ந்தும் வளர்ச்சி சார்ந்தும் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தார், அனைவருக்குமான ஒருங்கிணைந்த வளர்ச்சியை எப்படி சாத்தியப்படுத்தினார், அவர் உருவாக்கிய திராவிட மாடல் என்பது இன்று ஒரு தேசிய மாடலாக மாறிக்கொண்டிருப்பதையும், இந்தியாவில் தேசிய கட்சிகள் உட்பட கலைஞர் அன்று எந்த பாதையை உருவாக்கினாரோ அந்த பாதையில் நடைபோட முயற்சிப்பதையும் நாம் பார்க்கிறோம். அந்த வகையில்தான் கலைஞரனுடைய அந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கால ஆட்சி காலம், அதில் கொண்டு வந்த எண்ணற்ற திட்டங்களை பற்றி நாம் கடந்த பல நாட்களாக பேசிக் கொண்டிருக்கிறோம். கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வெகுசன தலைவர். மக்களிடம் பெருவாரியாக வாக்குகளை பெற்று ஐந்து முறை கலைஞர் முதலமைச்சராக அமர்ந்தார். பொதுவாக வாக்கு வங்கி அரசியல் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் யாரும் அவர்கள் பொதுவாக எந்த சாதி ரீதியான மத ரீதியான ஒரு விஷயங்களை பற்றியும் எல்லோரையும் அவர் வந்து ஒரு சமரசம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு போக்கு தான் இந்தியா முழுக்க பெரும்பாலான தலைவர் தலைவர்களிடம் இருந்தது. ஆனால் சமூக நீதி என்று வருகிற போது கலைஞர் சாதிய சக்திகளிடமோ மதவாத சக்திகளிடமோ ஒருபோதும் சமரசம் செய்து கொண்டதில்லை. இந்தியாவையே அதிர வைத்த கலைஞரனுடைய புகழ்பெற்ற கூற்று, அதாவது அந்த ராமர் பாலம் பற்றி கேட்டபோது கலைஞர் சொன்ன பதில் என்பது இந்தியாவையே அதிர வைத்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் அதனால் ஏதோ ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது, அதனால் யாரும் இதெல்லாம் புண்பட்டு விடுவார்கள் என்றெல்லாம் யோசிக்கவில்லை. அவருக்கு ஒரு அறிவியல் பார்வை இருந்தது, ஒரு சமூக நீதி பார்வை இருந்தது. அதே போல்தான் இன்னொரு விஷயம் என்பது இந்த தனித்தொகுதி, அதாவது பஞ்சாயத்து அந்த அமைப்புகளுக்கான தனித்தொகுதிகள், ஒவ்வொரு தனித்தொகுதியும் பத்தாண்டுகள் நீடிக்க வேண்டும், அதற்கு பிறகு அந்த தனித்தொகுதிகள் மாற்றப்படும் என்பது விதி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல பாப்பா பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி போன்ற பல கிராமங்களில் உயர் சாதியினர் அங்கு தேர்தல்களையே நடத்த விடாமல் தடுத்து வந்தார்கள் பல ஆண்டுகளாக. ஏனென்றால் அங்கு தனித்தொகுதி ஒதுக்கப்ப அந்த தனித்தொகுதிகள் தேர்தல் நடந்தால் அதற்கு பிறகு அங்கு யாராவது இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பஞ்சாயத்து தலைவர்களாக வந்து விடுவார்கள், அதை அனுமதிக்கக்கூடாது என்று பல வருடங்களாக அங்கு தேர்தல்களே நடத்தப்படவில்லை. கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டன, அச்சுறுத்தல்கள் விடப்பட்டன. இந்த சூழ்நிலையில் அதற்கு முந்தைய ஆட்சியாளர்கள் தயங்கி அங்கு தேர்தல்களை நடத்துவதற்கு அவர்கள் தயாராக இருக்கவில்லை. ஆனால் கலைஞரை பொறுத்த வரைக்கும் அது சமூக நீதிக்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் தனித்தொகுதியை வந்து அது கைவிடப்பட்டு விடும் என்று பத்து வருடங்களாக தேர்தல் நடத்த விடாமல் தடுத்தவர்கள் அத்தொகுதி அப்பொழுது பொது தொகுதியாகிவிடும் என்று காத்திருந்த போது அந்த தொகுதிகளுக்கான தனித்தொகுதி அந்தஸ்தை கலைஞர் மேலும் பத்தாண்டுகளுக்கு இன்னொரு முறை நீட்டிக்கிறார். மிக மிக துணிச்சலான ஒன்று. அவர் யாருடைய பகையையும் சம்பாதித்துக் கொள்வோம் என்றெல்லாம் அவர் கவலைப்படவே இல்லை. அவருக்கு ஒரு கொள்கை இருந்தது, ஒரு சித்தாந்தம் இருந்தது. அந்த சமயத்தில் அப்படி பஞ்சாயத்து தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவங்களாம் கூட தமிழகத்தில் நடந்தன. ஆனால் கலைஞர் அந்த தொகுதிகளில் தேர்தலை நடத்தினார். பிடிவாதமாக சமரசமற்று தேர்தல்களை நடத்தி அன்றைக்கு தலித் தலைவர்கள் அங்கு பஞ்சாயத்து தலைவர்கள் வருவதற்கான மிக உறுதியான ஒரு செயல்பாட்டை கலைஞர் மேற்கொண்டார். வெறும் வாக்கு வங்கி அரசியலுக்காகவோ அல்லது வேறு வேறு சமரசங்களின் அடிப்படையிலோ அவர் ஒருபோதும் ஆட்சி நடத்தியதில்லை. அவருக்கு தெளிவான கொள்கை இருந்தது. அது சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் ஒழிக்கப்பட வேண்டும், அதிகாரத்தில் அனைவருக்கும் பங்கேற்க வேண்டும் என்பதில் அவர் திட்டத்தெளிவாக இருந்தார். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட பல சாதனைகளில் ஒன்று இந்த தனித்தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறாமல் இருந்த தனித்தொகுதிகளுக்கு தேர்தலை நடத்தி காட்டியது என்று வரலாற்று அறிஞர்கள் அதை மிக ஆழமான ஒரு உணர்வோடு குறிப்பிடுகிறார்கள். கலைஞரனுடைய சாதனைகள் இன்னும் தொடர்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் வரும் நாட்களில் பார்ப்போம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.